இன்னைக்கு நீதிமான்கள் என்று சொல்றதால் என்ன? எந்த நீதிமான் மடிந்து போகிறான், எந்த நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான்? பழைய ஏற்பாட்டை நீங்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேக நீதிமான்கள் இருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, நோவா நீதிமானாக இருந்தான் என்று சொல்லி, லோத்து நீதிமானாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. யோபை குறித்து சொல்லும்போது உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமானும் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஆபிரகாமை குறித்து சொல்லும்போது நீதிமான் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படின்னா இந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கும் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? அவங்களுக்கும் இருக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? பொதுவாக எந்த நீதிமான் மடிந்து போகிறான்? பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை குறித்து நீங்கள் பார்க்கும் பொழுது இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 39வது வசனத்தை வாசியுங்கள்.
இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள்.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3வது வசனத்தில் ஆபேலை குறித்து அங்கே ஆரம்பிக்கிறது. 3வது வசனத்தில் ஆரம்பித்து 32வது வசனத்தில் பின்னும் நான் என்ன சொல்லுவேன், சிம்சோன், யெப்தா, பாராக், தாவீது, சாமுவேல் என்பவர்களை குறித்தும் தீர்க்கதரிசியை குறித்தும் விவரம் சொல்ல வேண்டுமென்றால் காலம் போதாது அப்படின்னு இருக்கு. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அத்தனை பேரை பற்றியும் 11ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லப்பட்டு விட்டு வசனம் சொல்லுது, இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும், 39 நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். இந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை குறித்து வசனம் சொல்லுது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். என்ன வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு கூட கூடாரங்களில் குடியிருந்தான். ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரம் உள்ள நகரங்களுக்கு அவன் காத்திருந்தான் அப்படின்னு இருக்கு. அஸ்திபாரம் உள்ள நகரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 13, 14 வசனம் சொல்லுகிறது. அந்த நகரத்திற்கு 12 அஸ்திபார கற்கள் இருந்தன. 14வது வசனம், அந்த நகரத்திற்கு 12 அஸ்திபார கற்கள் இருந்தன அப்படின்னு இருக்கு. அஸ்திபாரம் உள்ள நகரம் எது அப்படின்னா புதிய எருசலேமை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நாம் இருக்கிற இந்த பூமி வந்து அஸ்திபாரம் இல்லாத நகரம், அந்தரத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு. இந்த அஸ்திபாரம் இல்லாத நகரத்தில் தான் நாமெல்லாம் அஸ்திவாரம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அஸ்திபாரம் உள்ள நகரம் இனி வருகிறதாக இருக்கிறது. அந்த அஸ்திபாரம் உள்ள நகரங்களுக்கு தான் அவர்கள் காத்திருந்தார்கள். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் காத்திருந்தார்கள்.
ஆனால் வசனம் சொல்லுது, அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. அதுவும் தெளிவாக நீங்கள் எபிரேயர் 11 வாசித்து பார்த்தீங்கன்னா, தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு தங்களை அந்நியரும் பரதேசியும் என்று அறிக்கை பண்ணப்பட்டு அப்படின்னு வசனம் சொல்லுது. அவர்கள் அதை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையவில்லை என்று எபிரேயர் 11 தெளிவாக சொல்லுது. அப்போ பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஆபேலிருந்து தீர்க்கதரிசிகள் எல்லாருமே எங்கே போனாங்க? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையவில்லைன்னா அவங்க பரலோகத்துக்கும் போகலை. நல்லா மனசில் வச்சுக்கணும். அவங்க பரலோகத்தில் இருக்கிறாங்கன்னு பைபிள் சொல்லலை. அவங்க வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட புதிய எருசலேமையும் அவங்க அடையலை. அவங்க எங்கே போனாங்க அப்படின்னு பார்த்தா பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அத்தனை பேரும் மேல் பாதாளம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் போனாங்க. அதனால தான் யாக்கோபு சொல்லும் போது, என் நரைமயிரை துக்கத்தோடு கூட பாதாளத்தில் இறங்க பண்ணுகிறீர்கள் அப்படின்னு சொல்றார். யோபுவும் பாதாளத்துக்கு போகிறத தான் சொல்றார். ஆபிரகாம், லாசரு, ஐஸ்வர்யவான் சம்பவத்தில் இயேசு சொல்லும் பொழுது லாசருவை கொண்டு போய் ஆபிரகாம் மடியில் விடுறாங்க. ஐஸ்வர்யவான் தாழ்ந்த பாதாளத்தில் இருக்கிறார், இவர் மேல் பாதாளத்தில் இருக்கிறார். ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பிளவு இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியும், பேச முடியும். அப்படி தான் இயேசு சொல்றார். அப்படியானால் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அத்தனை பேரும் மரித்தார்கள்னு வசனம் சொல்லுது. எபிரேயர்கள் நிருபம் 11ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது 13வது வசனம் வாசிக்கும்.
இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவர்களை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள்.
அடையாமல் ம் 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 விசுவாசத்தோடே மரித்தார்கள் அப்படின்னு இருக்கு. விசுவாசத்தோடே மரித்தார்கள். அப்படியானால் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் வசனம் தெளிவா சொல்லுது மரித்தார்கள் அப்படின்னு. ஆனா உங்களுக்கும் எனக்கும் என்ன வாக்குத்தத்தம்னா, நாம் நித்திரை அடைகிறது இல்லை. அப்படின்னா நமக்கு மரணம் இல்லையா? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆயிர வருஷ அரசாட்சியில கூட மரணம் இருக்கு. 100 வயது சென்று மரிக்கிறவனும் வாலிபன் எனப்படுவான் அப்படின்னு இருக்கு. ஆண்டவர் சொன்ன மரணம் ஆத்தும மரணம். இந்த ஆத்தும மரணம் நமக்கு இப்பொழுது ஜெயமாய் விழுங்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆத்மா நரகத்துக்கு போகிறது இல்லை, நம்முடைய ஆத்மா பாதாளத்துக்கு போகிறது இல்லை. சிமிர்னா சபைக்கு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் இரண்டாம் மரணத்தினால் சேதம் அடைவதில்லைன்னு இருக்கு. இரண்டாம் மரணம்னா என்ன? 20ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் கடைசியா நீங்கள் வாசிக்கும் போது சொல்லுது, மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டது, இது இரண்டாம் மரணம்னு இருக்கு. ஸோ நரகம் சபைக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணலை, அதுல இருந்து சபையை காப்பாத்துறாருன்னு வசனம் சொல்லுது. ஸோ உங்களுக்கு எனக்கும் ஆண்டவர் ஆத்ம மரணத்தை குறித்து ஜெயமாய் விழுங்கப்பட்டதுன்னு சொல்றார். இனி கடைசி காலத்துல சரீர மரணமே இல்லை. இந்த பூமியில 150 வருஷம் இருப்போம், 200 வருஷம் இருப்போம், பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மாதிரி நாமளும் 1000 வருஷம் இருப்போம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, புதிய ஏற்பாட்டு சபையை பொறுத்த வரைக்கும் எப்போ நாம இங்கே வாழ்க்கையை முடிக்கிறோமோ உடனடியாக நாம் பரதீசிக்குள் பிரவேசிக்கிறோம், பாரடைஸ்க்குள்ள போகிறோம், இளைப்பாறுகிற ஸ்தலத்துக்கு. அதனால எவ்வளவு சீக்கிரம் இங்கே முடிக்கிறோமோ அவ்வளோ நல்லது. அதனால தான் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர்கள் தங்கள் மரணத்தை விரும்பினார்கள். நான் தேகத்தை விட்டு பிரிய பிரயாசப்படுகிறேன், விரும்பப்படுகிறேன்னு பவுல் சொல்றார். எல்லாரும் அதுக்கு தான் காத்திருந்தாங்க. இயேசு கிறிஸ்துவே 33 வயசுல தான் பூமியை விட்டு கடந்து போயிட்டார். இன்னைக்கு கடைசி காலத்தில் 100 வயசு, 200 வயசு. ஆனால் வசனத்தின்படி உங்களுக்கு எனக்கு இந்த பூமியில் இருக்கிறது மேலே ஆசை இருக்கக்கூடாது, நமக்கு பரலோகத்துக்கு போகிறதுக்கு மேலே ஆசை இருக்கணும். அல்லேலூயா. எப்போ முடிச்சுட்டு போவோங்கிற எண்ணம் இருக்கணும். எப்போ நம்ம வேலை முடியும், எப்போ ஓட்டத்தை முடிப்போம், எப்போ தேவனை பார்ப்போங்கிற ஆசை வரணும். ரெண்டு, நம்ம ஆத்மாவுக்கு ரெண்டு சுபாவம் உண்டு. ஒன்று, என் ஆத்மா மண்ணோடு கூட ஒட்டி கொண்டிருக்கிறது. இன்னொன்று, என் ஆத்மா மான்கள் நீரோடைய வாஞ்சிக்கிறது போல உம்மை வாஞ்சிக்குது. ஒன்று மண்ணோட ஒட்டிக்கிற ஆத்மா, இன்னொன்று தேவனோடு கூட ஒட்டிக்கிற ஆத்மா. மண்ணோட ஒட்டிக்கிறவன் இங்கேயே 150 வருஷம் வாழணும்னு ஆசைப்படுவான். தேவனோட ஒட்டி கொள்கிற ஆத்மா எப்ப என் ஆத்மா மணவாளனை பார்ப்பேன்னு சொல்லி அதை ஆசைப்பட்டு கொண்டே காத்து கொண்டிருக்கும். அல்லேலூயா. அப்போ பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மரித்தார்கள். உங்களுக்கும் எனக்கும் ஆத்ம மரணம் இல்லை. நீங்களும் நானும் எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். எடுத்துக்கொள்ளப்படுதல்னா ஒரு இமை பொழுதிலே நீங்கள் நானும் மறுரூபமாவோம். நம்முடைய சரீரம் மறுரூபமாகும். நாம் முழுவதுமாக மாற்றப்பட்டு குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் மாறுவோம்னு ரோமர் 8:29 சொல்லுது. அதன்படி நாம் இங்கிருந்து மறுரூபமாகி குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் மாறி தேவனோடு கூட இருக்க போகிறோம். இதுதான் நீதிமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். அதுதான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் வாக்கு பண்ணி இருக்கிறார். இப்ப வாசிங்க, எபிரேயர் 11:40 வாசிங்க பார்ப்போம்.
அவர்கள் நம்மையல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை
அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடி விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருக்கார்.
தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருக்கிறார்.
அப்படின்னா கர்த்தர் நமக்கு முன்பதாகவே ஒன்றை நியமித்து வச்சிருக்கிறார். என்ன வச்சிருக்கிறாரு? அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு. யாரு? 39வது வசனம் வரைக்கும் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை பத்தி பேசுறார். பேசிட்டு சொல்றாரு, அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடி. அப்படின்னா பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் பூரணப்படுதல். இப்பெல்லாம் அவங்க எங்க இருக்கிறாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது கற்பனை தான், ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு நிஜம் இருக்கு. இப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மேல் பாதாளத்தில் இருந்தாங்க. அவங்க அங்கே தான் தங்கியிருந்தாங்க. அதற்கு பிறகு இயேசு வரும்போது மரித்து அவர்களை மேல் பாதாளத்திலிருந்து, வசனம் சொல்லுது, இரை கவ்விக்கொண்டு ஏறி போனார். அவர்களை கொண்டு போய் பரதீசியில் வச்சுட்டார். அதனால தான் கல்லனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இன்று நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய், பாரடைஸில் இருப்பேன்னு சொல்லிட்டார். ஸோ இப்போ அடுத்த 2000 வருஷம் எல்லாம் பாரடைஸில் உட்காந்துருக்கிறாங்க.
யார் யாரெல்லாம் உட்காந்துருக்கிறாங்க? அந்த எபிரேயர் 11 ஆபேல்லேருந்து நீங்கள் யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ எல்லாம் பரதீசிக்குள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க 2000 வருஷமா. இப்போ நான் சொல்றது ஒரு கற்பனை. இப்போ ஈசாக்கு ஆபிரகாமை பார்த்து ஒரு வேளை கேட்குறாருன்னு வச்சுப்போம், அப்பா 2000 வருஷமாக நம்ம பாதாளத்தில் இருந்தோம், இப்போ 2000 வருஷமாக பரதீசியில் இருக்கிறோம், எப்போ தான் இந்த பரலோகத்துக்குள்ளே போவோம், எப்போ தான் போய் பிதாவாகிய தேவனை பார்ப்போம்? இப்போ பரதீசில் இருக்கிறது சந்தோஷம், ஆனால் பரலோகத்துக்கு நம்ம எப்போ போவோம்? அப்போ ஆபிரகாம் சொல்வார், போலாம்பா, ஆனால் கொஞ்சம் விஐபிங்கெல்லாம் வர வேண்டி இருக்குது, இவங்கெல்லாம் வந்தால் தான் நாம் சேர்ந்து போக முடியும், அவங்க வரும்போது தான் நம்ம ஒன்றா உள்ளே போக முடியும். அப்போது ஈசாக்கு கேட்பார், ஏம்பா எனக்கு தெரிஞ்சு பெரிய விஐபி நீங்கள் தான், நீங்கள் தான் விசுவாச தகப்பன், நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க. இன்னொரு பக்கம் சொன்னால் மோசே, இன்னொரு பக்கம் சொன்னால் தாவீது, இவங்க எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க, இதை விட யார் பெரிய விஐபி இருக்கிறா அப்படின்னு கேட்டால் ஆண்டவர் சொல்வார், புதிய ஏற்பாட்டு சபை ஆண்டவர் உலகமெங்கிலும் மனவாட்டியை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். நாம் எல்லாரும் ஒன்றாக போகும்போதுதான் நாம் ஒருமித்து கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரோடு கூட இருப்போம்னு இருக்கு. அல்லேலூயா. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் எவ்வளோ பெரிய மேன்மை. அதான் பைபிள் சொல்லுது, விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன் குறித்தார். எல்லாவற்றையும் உலகத்தை வெறுத்தவங்க, உலகத்தை விட்டவங்க அங்க உட்காந்து காத்துக்கிட்டு இருக்கிறான், இன்னும் பரலோகத்துக்குள்ள போக முடியாம. ஆபிரகாமை பத்தி பார்க்கிறோம், வசனம் சொல்லுது, அவன் செல்வச்சீமானா இருந்தான், அவனுடைய ஆஸ்தியை பூமி தாங்கக்கூடாததாக இருந்தது. எல்லாத்தையும் ஆபிரகாமுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க. ஆபிரகாம் வாக்கு தத்தம் பண்ணப்பட்டதை அடையவில்லைன்னு இருக்கு. அப்படி அடையாத ஆபிரகாம் அவருடைய வாழ்க்கையுடைய முறையை பாருங்க. கிட்டத்தட்ட 75 வயசுலேருந்து அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் 4வது 5வது வசனத்தை நீங்கள் வாசிச்சீங்கன்னா, ஆபிரகாம் கானானுக்கு புறப்பட்டு போனான், அவன் புறப்பட்ட போது 75 வயது உள்ளவனாய் இருந்தான்னு வசனம் சொல்லுது. 75 வயசுல போறான். ஆனா வசனம் சொல்லுது, கானானுக்குள்ளே பிரவேசித்த போது அவனுடைய ஆஸ்தியும் லோத்துவினுடைய ஆஸ்தியும் பூமி தாங்கக்கூடாதாக இருந்தது. அந்த ஊழியக்காரன் ஈசாக்குக்கு பொண்ணு பார்க்க போகும்போது லாபான் வீட்டில் போய் சொல்றான், எனக்கு என்னுடைய எஜமானுக்கு ஆண்டவர் அவ்வளவு ஆஸ்தியை கொடுத்திருக்கிறாருங்க, என் எஜமானது எல்லாத்தையும் ஈசாக்குக்கு கொடுத்திருக்கிறார், அவ்வளவு ஆஸ்தி எல்லாத்தையும் பெற்றுக்கொண்ட ஆபிரகாம் ஒரு காலத்துல ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். 15ஆம் அதிகாரம் 2-3 வசனத்துல, ஆண்டவரே எனக்கு என்ன கொடுப்பீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. மொத்த சொத்தும் வந்துருச்சு, மொத்த ஆஸ்தியும் வந்துருச்சு, தேசத்துக்கு வந்தாச்சு, கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறிடுச்சு. அப்படி வந்த ஆபிரகாம் கேட்கிறாரு, ஆண்டவரே நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. உங்களை போல என்னை போல தான் எலியாவை பத்தி வசனம் சொல்லுது, பாடுள்ள மனுஷன். அதே மாதிரி தான் ஆபிரகாமோடைய வாழ்க்கையும் தொடங்குது. எப்படி தொடங்குது? ஒரு காலகட்டம் வரைக்கும் ஆஸ்தி சேர்க்கறது, சொத்து சேர்க்கறது. எவ்வளவுதான் சத்தியத்தை கேட்டாலும் இன்னும் அந்த ஆபிரகாமுடைய முதல் ஸ்டேஜ் மாதிரி தான். இன்னும் நான் என்ன சுதந்திரிப்பேன், ஆஸ்தி சேர்க்கறதுல. ஆபிரகாம் கேட்கிறார் ஆண்டவர் பார்த்து, ஆண்டவரே இதை நான் எதனால் அறிந்து கொள்வேன், தேசத்தை எதனால் சுதந்திரித்துக் கொள்வேன்? ஆண்டவர் சொல்றார், இந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன். உடனே ஆபிரகாம் சொல்றார், ஆண்டவரே இந்த தேசத்தை நான் எப்படி சுதந்திரித்துக் கொள்வேன், எதனால் அறிந்து கொள்வேன்? ஆசை, தேசத்தை சுதந்திரிக்கணும், வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும். எவ்வளவு சத்தியம் கேட்டாலும் இன்னும் நமக்கு அதன் மேல இருக்கிற பற்று போகல. எவ்வளவு சத்தியம் கேட்கட்டும், எப்படியாவது வீடு இருக்கும், கர்த்தர் கொடுத்துருப்பாரு, எப்படியாவது மேல ஒரு ஃப்ளோர் கட்டிடணும். இன்னைக்கு உலக பிரகாரமான இந்த ஆசீர்வாதத்துக்கு பின்னாடித்தான் ஆவிக்குரிய சபைகளே போகுது. வசனம் தெரியாதவங்க, ஆவியில வளராதவங்க, அனல் இல்லாதவங்க நியாயம். ஆனா சபை இன்னைக்கு எப்படி இருக்குது? இதே மாதிரிதான். எதனால் சுதந்திரத்துக் கொள்வேன்? அவர் கேட்கிறார் பாருங்க, ஆண்டவர் பார்த்து ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல ஆண்டவர் பார்த்து சொல்றாரு. அப்போ அவர் கேட்கும்போது 8வது வசனம் 15:8 சொல்லுது, அதற்கு அவன், கர்த்தராகிய ஆண்டவரே அதை நான் சுதந்திரத்துக் கொள்வேன் என்று எதனால் அறிவேன் என்றான். இன்னைக்கும் ஆசைதான், தேசத்தை சுதந்திரிக்கணும், வீட்டை சுதந்திரிக்கணும், வாசலை சுதந்திரிக்கணும், வீடு கட்டணும், இப்படியே ஒரு ஆசை. இன்னும் திருப்தி ஆகல, இன்னும் அதுக்கான திருப்தி வரல. எவ்வளவு வருகையை பத்தி செய்தி கேட்டாலும் திருப்தி வரல. வசனம் சொல்லுது, அப்படி ஆசைப்பட்ட நீதிமான் மடிந்து போனான், மடிந்து போனான். உங்களுக்கும் எனக்கும் இப்போ ஆண்டவர் எடுத்துக்கொள்ளப்படுறதுல வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை வச்சிருக்கிறார். அப்படி விசேஷித்த நன்மையானதொன்று எடுத்துக்கொள்ளப்படுதல், மறுரூபமாகி பரலோகத்துக்கு போகுதல். அப்ப பரலோகத்துக்கு போகிற நீங்களும் நானும் எதை வாஞ்சிக்கணும், எதை விரும்பணும்? இன்னும் இந்த தேசத்தையும் ஒரு கிரவுண்டு, அதான் நம்மளுடைய மொத்த ஆசை. ஒரு இல்லைன்னா மிஞ்சி போச்சா 2 கிரவுண்டு. பாருங்க, ஒரு பெரிய ராஜகுமாரத்தி தேசத்தை சுதந்திரிக்கணும்னு அவ்வளோ ஆசை. வீடா வாங்கி போட்டுச்சு, இடமா வாங்கி போட்டுச்சு, அநியாயமா அபகரிச்சிச்சு. ஒரு காலத்துல ஆண்டவர் சொல்வார், வானபய பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே அப்படிம்பார். அந்த அளவுக்கு உயர்வு, எல்லாரும் அப்படி ஒரு பெருமை. தேசம் மறக்க தொடங்கிருச்சு.
பாருங்க, இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. ஆஸ்தியை சேர்த்து வைக்கிறான், அதை யார் வாரிக்கொள்வார் என்று அறியாது இருக்கிறான். அவ்வளவு அடிச்சு புடிச்சு சொத்து சேர்த்து அவ்வளோ பெருமையா வாழ்ந்த ஒரு ஆளு இன்னைக்கு மண்ணோட போய் நினைக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மட்டுப்படுத்து வசனம் சொல்லுது, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய். பார்க்கிறோம், கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம், ஆனா நமக்கு உணர்வு வருதா? எவ்வளவு வச்சிருந்தவனும் ஒண்ணு இல்லாம போயிட்டானே. ஆண்டவர் உங்களுக்கு வேணான்னு சொல்லல, உங்களுக்கு தராரு. இந்த பூமியில நீங்க வாழ்றதுக்கு என்ன தேவையோ கர்த்தர் அதை தருகிறார். ஆனால் உங்களுடைய என்னுடைய எண்ணம் எதன் மேல இருக்கிறதுங்கிறது தான் கேள்வி. எதுக்கு பின்னாடி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோங்கிறது தான் கேள்வி. ஆபிரகாம் கேட்கிறார், எப்படி சுதந்திரித்துக் கொள்வேன்? இதே ஆபிரகாம் தான் 11ஆம் அதிகாரம் எபிரேயர் நிருபத்துல திருப்பி ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. சேம் ஆபிரகாம் ஒரே இன்னொரு வார்த்தையை சொல்றாரு. அதுல எபிரேயருக்கு நிருபம் 11ஆம் அதிகாரம் 16வது வசனம், அதை அல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினார்கள். ஆதியாகமம் 15:8 அவர் என்ன கேட்டாரு? கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்திரித்துக் கொள்வேன் என்று எதனால் அறிவேன்? இதே ஆபிரகாம் தான் சொல்றாரு, அதை அல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினான். ஒரு நாள் ஆபிரகாமுக்கு அறிவு வருகிறது. கானானுக்கு வந்துட்டேன், சுதந்திரிச்சிட்டேன், நடந்துட்டேன், கர்த்தர் வாக்கு பண்ணிட்டாரு, பையன் வந்துட்டான், பேரப்பிள்ளை வரைக்கும் யாக்கோபு வரைக்கும் அவர் பார்த்துட்டாரு. ஆபிரகாம் சாகும்போது யாக்கோபுக்கு 15 வயசு. ஆபிரகாம் பார்த்துட்டார். எல்லாம் பார்த்த பிறகு ஆபிரகாமுக்கு மைண்ட்ல தோணுது, அதை அல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே அவன் நாடினான். இன்னைக்கு நமக்கு இந்த அறிவு தான் வரணும். மரித்து போன ஆபிரகாமுக்கு விசுவாசத்தோடு கூட அவர்கள் மரித்தார்கள்னு வசனம் சொல்லுது. மரித்து போனவனுக்கு ஒரு ஞானம் வந்துச்சு, தேசத்துக்கு வந்தாச்சுப்பா, நாடே சொந்தமாயிருச்சு, ஆனாலும் இதுல எனக்கு ஒரு திருப்தி இல்லை, இதுல எனக்கு ஒரு மேன்மை இல்லை. சில ஆட்களை பார்த்துருக்குறோம், அடிச்சு புடிச்சு வீடு கட்டுவாங்க. அந்த வீடு கட்டி பிரதிஷ்டை பண்ற வரைக்கும் தான் அது மேல ஒரு கிரேஸ், அது மேல ஒரு ஈர்ப்பு, பிடிப்பு. அது உள்ள போய் கொஞ்சம் முடிச்சு ஒரு வாரம் ஆச்சுன்னா போதும், அவ்வளோதான். அது மேல இருந்த அந்த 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 இது விருப்பம் போயிடும். திருப்பி பழையபடி சாதாரணமாயிடும் இருதயம். ஒரு செல்போன் வாங்குற வரைக்கும் பையன் குதிப்பான், பைக் வாங்குற வரைக்கும் குதிப்பான், வாங்கினாலே ஆச்சு, முகத்தை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பான். அப்படியே பைக் வாங்கி கொடுக்காட்டி சாப்பிட மாட்டான். அப்பா அம்மா சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டு எப்படியாவது அது வாங்கி கொடுப்பாங்க. வாங்கி 2 ரவுண்டு அடித்த பிறகு பக்கத்தில் போகிற இன்னொரு பைக்கை பார்த்து சொல்லுவான், இதுக்கு பேசாமல் அதை வாங்கியிருக்கலாம்.
இதுதான் உலக இயல்பு, இதுதான் இயல்பு. ஒன்றை அடையிற வரைக்கும் தான் அதன் மேல ஒரு ஈர்ப்பு, அதன் மேல ஒரு வெறி. அது கிடைச்ச உடனே அதற்கு பிறகு அப்படியே அந்த ஆசை முழுவதும் போயிடும். இதை புரிஞ்சுக்கிட்டு ஆபிரகாம் சொல்றாரு, நான் கானானுக்கு வந்துட்டேன், சுதந்திரிச்சிட்டேன், உள்ள உக்காந்துருக்கிறேன், இன்னைக்கு எனக்கு எல்லாம் இருக்கு, பேரப்பிள்ளை வரைக்கும் பார்த்துட்டேன், ஆனால் அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே நான் நாடுவேன். அந்த எண்ணம் தான் உங்களுக்கு எனக்கும் வரணும். எவ்வளவு சொன்னாலும் வரமாட்டேங்குது. ஆவிக்குரியவங்களுக்கு வரமாட்டேங்குது. உலகத்தானுக்கு வரல பரவாயில்ல, பேர் கிறிஸ்தவனுக்கு வரல பரவாயில்ல, ஆவிக்குரியவனுக்கு வரமாட்டேங்குது. சத்தியம் கேட்கிறோம். நான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் சில நேரத்தில் இந்த மாதிரி ஆட்களை அனுமதிக்கும் போது அவர்களை கர்த்தர் கரத்தில் ஒப்படைங்க சொல்றேன். உன்னை ஏமாத்தி அவன் கொஞ்சம் எடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, உனக்காகவும் எனக்காகவும் வழக்காடுவர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. ஒரு நாளும் கர்த்தர் உங்களையும் என்னையும் கைவிடவே மாட்டார். இன்னைக்கு அவன் கொஞ்சம் எடுத்துட்டு போனா அதை விட 1000 மடங்கு கர்த்தர் கொடுப்பதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒன்னே ஒன்று தான். பல நேரங்களிலே நமக்கு விரோதமாய் எழும்புவார்கள், நம்மளை தான் அவங்க எடுத்துக்க முயற்சி பண்ணுவாங்க. நீங்க அவர்களோடு கூட எதிர்த்து நிற்காதீங்க, வழக்காடாதீங்க. அது உங்களுக்கு வந்து சேரணும்னா உங்களுக்காக வழக்காடுகிறவர் ஒருத்தர் இருக்கிறார். அதை கொண்டு வந்து உன் கையிலே கொடுப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பல நேரங்களில் அரசாங்கம் செய்ய முடியாததை, நீதிமன்றம் செய்ய முடியாததை, காவலர்கள் செய்ய முடியாததை கர்த்தர் உனக்காகவும் எனக்காகவும் இறங்கி செய்வார். அந்த தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அப்படி மனுஷனை வச்சு செய்யணும்னு கர்த்தர் டிசைட் பண்ணா அதுக்கான மனுஷனை கர்த்தரே எழுப்பி கொடுப்பார். ஆண்டவரே ஆளை அனுப்புவார், வருவான், வந்து செஞ்சு கொடுத்துட்டு போவான். நீங்க எதுக்காகவும் உங்களுடைய தரத்தை தாழ்த்திக்காதீங்க. இன்னைக்கு அதான் நடக்குது. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஆவிக்குரிய ஒருத்தனை ஏமாத்திட்டு இன்னொருத்தன் நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. தேவனுடைய பிள்ளைகளை ஏமாத்தினவன் நல்லா இருக்க முடியாது. ஒருவேளை நீங்க பார்க்கறதுக்கு அவன் அப்படியே பனைய போல செழிக்கிற மாதிரி இருக்கும். பொறுத்திருந்து உட்காந்து பார்க்கணும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, துன்மார்க்கனுக்கு நடக்கிறத உட்காந்து பாருங்கிறார். பொறுமையா உட்காந்து பார்க்கணும். என்னதான் எவ்வளவுதான் மேன்மை இருந்து எத்தனை பேர் காலில் விழுந்தாலும் வாழ்ந்த வீடு கூட சொந்தமா இருக்காது, வேற யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க. அதுதான் உண்மை. இந்த பூமியில நீ சேர்த்து வைக்கிற அத்தனையும் ஒரு நாள் புதரடைஞ்சு போகும், ஒரு நாள் இடிந்து போகும். துருக்கியில அவ்வளோ பெரிய பூகம்பம், மலைக்கு மேல கட்டப்பட்டிருந்த ரோம கோட்டை தூள் தூளா உடைஞ்சு போச்சு.
எத்தனை ராஜா அது உள்ள உட்கார்ந்து இருப்பாரு, எவ்வளோ காரியங்கள் அங்கே பேசப்பட்டிருக்கும். இன்னைக்கு போச்சு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தேசத்தை சுதந்திரிக்கணும் சுதந்திரிக்கணும்னு ஓடி ஒரு நாள் இல்லாமல் போய் கிடைக்கும். ஆனால் உனக்கு அப்புறம் அது என்ன ஆகும், ஏதாகும்? நம்முடைய வேலை என்ன தெரியுமா? அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தையே நாடும்படி கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைச்சிருக்கிறார். இந்த உலகத்தில் எது கிடைக்குதோ கிடைக்கலையோ தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. கிடைக்கலன்னா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. நமக்கென்று ஆண்டவர் ஒரு அரண்மனை வச்சிருக்கிறார். மேல ஆண்டவர் வாசஸ்தலத்தை கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அதுல கொண்டு போய் கர்த்தர் நம்மளை உட்கார வைப்பார். அவரோடு கூட பக்கத்துல சிங்காசனத்துல உட்கார வச்சு கொள்வாருன்னு இருக்கு. நம்மளுடைய வியூ எப்பவுமே அது மேலேயே இருக்கணுங்க. அது பரமதேசத்துக்கு மேலேயே இருக்கணும். வசனம் தெளிவா சொல்லுது, சாவு எனக்கு ஆதாயம். எப்ப என்னை கூட்டிட்டு போவீங்க ஆண்டவரேன்னு காத்திருக்கிறது தான் அது. நமக்கு நியமித்த நேரம் வரைக்கும் நம்ம கண்டிப்பா பூமியில இருப்போம். முடியும் போது அடுத்த செகண்ட் புறப்பட்டு மேலே போயிடணும். அதுக்கு மேலே 10 வருஷம் 15 வருஷம்லாம் கேட்டு வாங்கக்கூடாது. சில ஆட்கள் உட்காந்து கதறும், எசேக்கியா ராஜா மாதிரி, ஆண்டவரே எனக்கு இன்னும் ஒரு 10 வருஷம் கொடுங்க, 5 வருஷம் கொடுங்க, கொடுத்துருவாரு. என்ன பண்ணுவிய? கர்த்தர் பூமிக்கு கொண்டு வருகிற நேரம் ஒன்று வச்சிருக்கிறாரு, பூமியை விட்டு கொண்டு போகிற நேரம் ஒன்று வச்சிருக்கிறார். கொண்டு வந்து தெரிஞ்ச ஆண்டவருக்கு கொண்டு போகவும் தெரியும். அவர் வேலையில நம்ம தலையிடப்படாது. அவர் 10 வருஷம் சேர்த்து கொடுங்க, 5 வருஷம் சேர்த்து கொடுங்க, சேர்த்து கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் அவர் படுற அவஸ்தை இருக்கு பாருங்க. அது அவஸ்தைலாம் படாம நல்லபடியா கூட்டிட்டு போறதுக்கு தான் கர்த்தர் விரும்புறாரு. எப்பவுமே தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் கூப்பிடுறாரா சந்தோஷமா போகணும், பரலோகத்துக்கு போகணும். பூமிக்கு நாம வரும்போது சந்தோஷமா வரல, வந்த உடனே அழுதுகிட்டு வந்தோம். ஆனா போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகணும். என் தேவனை நான் சந்திக்க நான் புறப்பட்டு போகிறேன்னு சந்தோஷமா போனோம். சமீபத்தில் ஆண்டவர் ஒரு காரியம் சொல்லி கொடுத்தார். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தரை பார்க்க நேரிட்டது. ஒரு வயசானவங்க கடைசி காலங்களில் இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது அவங்க படுற கொஞ்சம் கஷ்டம் வேதனையெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் ஒரு காரியம் சொன்னார். நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீன்னு சொன்னதனுடைய அர்த்தத்தை நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னாரு. அவரோட அர்த்தம் என்னன்னா, நீங்கள் வாழும்போது அநேகருக்கு முன்பாக கர்த்தருக்கு சாட்சியாக நிற்கிறீங்க. உங்களை பார்க்குறவங்க நினைப்பாங்க, எங்கள் பாஸ்டர் மாதிரி நான் வரணும், இவரை மாதிரி பாடணும், இவரை மாதிரி பிரசங்கம் பண்ணணும், இவரை மாதிரி வைராக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சாட்சி வரும். அவங்க நினைப்பாங்க, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் இப்படி இருக்கிறாரு, இவரை மாதிரி நானும் இருக்கணும்னு நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றும். அதான் சாட்சி. அநேகருக்கு சாட்சியாக நிறுத்துறது. கர்த்தர் கூட இருக்கிறார் பாருங்க, இவர் மாதிரி தான் கர்த்தர் கூட இருந்தால் நீதிமான் என்ன எப்படி இருப்பான்னு இந்த ஆளை பார்த்து நான் தெரிஞ்சுக்கணும்னு அவங்க சொல்லுவாங்க. அதே வேளையில சாகும்போது நீ சாட்சியா இருக்கணும். நீ கர்த்தர் பூமியை விட்டு போகிறத பார்க்கிறவன் சொல்லணும், இவரை மாதிரி நான் பூமியை விட்டு போகணும்னு அவன் ஆசைப்படணும். எலியாமாவை பார்க்கும்போது நினைக்கணும், நானும்